இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சி இன்று காலை மெரினாவில் நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட நிலையில் அவர்கள் தற்போது வீடு திரும்ப தொடங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரமாக நிகழ்ச்சி முடிந்த பிறகும் கூட மக்களால் அங்கிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான விவரங்களை களத்திலிருந்து வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைந்திருக்கிறார். ராஜேஷ், நீங்க இப்போ எங்க இருக்கிறீங்க? கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா மெரினாவையும் சென்னையுடைய மைய பகுதியும் இணைக்கக்கூடிய பல்வேறு சாலைகள் இருக்கிறது. கச்சேரி சாலையில தொடங்கி சிவானந்தா சாலை வரைக்கும் பல்வேறு சாலைகள் இருக்கிறது. மக்கள் அங்கு பொது போக்குவரத்து அணுக முடியாம அவஸ்தைப்படக்கூடியதை நம்மளால காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதற்கான மாற்று ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா? முறையான திட்டமிடல் செய்யப்பட்டதா இந்த நிகழ்ச்சிக்கு?
ஷாம், மாற்று ஏற்பாடுகள் எதுவுமே செய்யப்படவில்லை என்பதுதான் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு. இந்த நிகழ்ச்சி ஒரு மணிக்கு முடிந்தது. தற்போது நாம் இருக்கக்கூடிய இடம் மெரினா கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இது திருவல்லிக்கேணி பாரதி சாலை, அந்த மசூதி அருகில் தான் இருக்கிறோம். ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். தற்போது வரை கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருப்பதை பார்க்க முடிகின்றது. வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. அவர்கள் பாருங்கள், நீங்கள் நடந்துதான் வந்து கொண்டிருக்கிறார்கள். பலரும் வாகனங்களை ஆங்காங்கே சாலை ஓரத்தில் நிறுத்திவிட்டு நடந்தாவது வீட்டுக்கு சென்று சேர்ந்து விடலாம் என்று எண்ணி செல்கிறார்கள். பொது போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய பேருந்துகள் இல்லை, ரயில்கள் போதுமான அளவுக்கு இயக்கப்படவில்லை என்பது இவர்களுடைய குற்றச்சாட்டு. பொதுமக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், பதினைந்து லட்சம் மக்கள் வருவார்கள் என்று அதிகாரிகள் தினசரி ஒரு வாரமாக பேட்டி கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த பதினைந்து லட்சம் பேர் வந்து செல்வார்கள் என்றால் அவர்களுக்கான அடிப்படை வசதி செய்து கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த அடிப்படை வசதி செய்து கொடுக்காத காரணத்தால் தான் ரெண்டரை மணி நேரம் கடந்தும் கூட ஒரு கிலோமீட்டர் தூரத்தை எங்களால் தாண்ட முடியல, நடந்து போறதுக்கே ரோட்ல வழி இல்லைங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறாங்க. பல ஃபேமிலிஸ், குடும்பம் குடும்பமா பலரும் வந்து போயிருக்கிறாங்க. அவர்கள் இங்கிருந்து நடந்து செல்லக்கூடிய காட்சி. ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தற்போது இந்த வழியாக நடந்து செல்கிறார்கள். அவர்களிடம் என்ன நடக்கிறது என்பதை நாம் கேட்போம். அக்கா வணக்கம். பார்க்கவே ரொம்ப டயர்டா இருக்கிறீங்க தெரியுது. இப்ப இந்த நிகழ்ச்சிக்காக ரொம்ப ஆர்வமா வந்திருக்கிறீங்க. இங்க அடிப்படை வசதிகள்லாம் இருந்ததா, என்ன விஷயம்?
இல்ல, ஆக்சுவலி இருபத்தோரு வருஷம் கழிச்சு Air Show நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்தோம். ப- பல்லாவரத்துல இருந்து நாங்க வரோம், பம்மல்ல இருந்து வரோம். ஆ, கிட்டத்தட்ட காலையில எட்டு மணிக்கு நாங்க கிளம்புனோம். எட்டு மணிக்கு வீட்ல இருந்து கிளம்பி எக்மோர் வந்து அப்புறம் வந்து ரொம்ப ஆர்வமா தான் வந்தோம். ஒரு மணிக்கு கரெக்டா twelve fifty five one o'clock show முடிஞ்சிடுச்சு. அங்க எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் இல்ல. அஹ், ஒரு எங்களால ஒரு தண்ணியோ ஒரு நிக்கிறதுக்கு ஒரு நிழலோ எதுவுமே இல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க நடந்து இங்க வந்திருக்கோம். இங்க இருந்து எப்படி போறதுன்னு தெரியல. டிராபிக், நடந்து வர கூட முடியல. அவ்வளோ புஷ் பண்ணி குழந்தை பாப்பாலாம் வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இப்ப இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். என்ன பண்றதுன்னு தெரியல. அரௌண்ட் த்ரீ தேர்ட்டி ஆக போகுது. இன்னும் என்ன பண்ணன்னு தெரியாம தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம் நடு ரோட்ல.
நீங்க என்ன மாதிரியான கஷ்டத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? இப்ப குழந்தைங்களை ஒரு ஆர்வமா கூட்டிட்டு வந்திருப்பீங்க. இப்போ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சின்னு சொல்லி இதுல என்ன கஷ்டத்தை நீங்க ஃபீல் பண்ணீங்க?
இல்ல, வரும்போது பஸ்ஸுக்கு ப்ராப்பரான பிளானிங் கிடையாது. அஹ் சிந்தாதிரிப்பேட்டையிலே இறக்கி விட்டாங்க. அங்கிருந்து வாக் பண்ணி விவேகானந்தா டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட அரௌண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் நடந்து போனோம். அங்க போயிட்டு திரும்ப வரும்போது தண்ணியே கிடையாது, தண்ணி ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, திரும்ப பஸ் வசதி கிடையாது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எதுவுமே கிடையாது, பஸ் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. தென் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர் பிளானிங்கே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குழந்தைங்கலாம் டயர்ட் ஆயிட்டாங்க. வந்த அது இன்ட்ரெஸ்ட் போய் இப்போ ஏன்டா வந்தோம் மாதிரி ஆயிப்போச்சு. எப்படி வீட்டுக்கு போறேன்னு தெரியவே இல்லை. என்ன பண்றது இல்ல. சம்டைம்ஸ் அவங்களுக்கு இப்ப அதான் ஃபுட் இல்ல, சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, எந்த ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கல. ஈவன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் நாங்க போயிருப்போம். ஸோ ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஏதாவது பண்ணிருக்கணும், பிளான் பண்ணிருக்கணும். நாங்க வந்து பம்மல்ல இருந்து வரேன், பம்மல்ல இருந்து வரோம்.
இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பம்மலிலிருந்து வந்து கடும் அவஸ்தைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய நிலையை பார்க்க முடிகின்றது. தற்போது வரை நம்முடைய ஒளிப்பதிவாளர் கருப்பையா காண்பிப்பார். இந்த சாலையினுடைய முழுக்க அந்த சாலை முழுக்கவே பாருங்கள், கடுமையான போக்குவரத்து நெரிசல் நீடிக்கிறது. நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு மணிக்கே இந்த ஷோ முடிந்து விட்டது. தற்போது மூன்று முப்பது மணி ஆகிறது. அதாவது இரண்டரை மணி நேரம் கடந்தும் கூட வாகன ஓட்டிகள் தங்களுடைய இருப்பிடத்திற்கு செல்ல முடியவில்லை. மெரினா கடற்கரையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தை கூட அவர்களால் தாண்ட முடியவில்லை. அந்த அளவிற்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இவ்வளவு பேர் வருவார்கள் என்றால் அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏன் செய்யவில்லை? இந்த டிராபிக், இந்த போக்குவரத்து நெரிசல் இவ்வளவு ஏற்படும் என்பது அதிகாரிகளுக்கு தெரியாதா? அதற்கு தேவையான ஒரு ஏற்பாடு செய்திருந்தால் மக்கள் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக வந்தார்களோ அதே அளவிற்கு மகிழ்ச்சியோடு வீடு திரும்பியிருப்பார்கள். தங்களுடைய குழந்தைகளை அழைத்து வந்திருக்கிறார்கள். இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் குழந்தைகளோடு வந்திருக்கிறார்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதனாலே மிகுந்த ஆர்வத்தோடு வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவஸ்தைப்பட்டு மிகவும் சிரமப்பட்டு துன்பப்பட்டு அவர்கள் வீடு திரும்பக்கூடிய ஒரு மோசமான மனநிலையில் தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா இன்று காலை மெரினாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட பொதுமக்கள் சிரமப்படுவதை நம்மளால களத்திலிருந்து பார்க்க முடிகிறது. களவிவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.